இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும். அந்த பூமியில் தனக்கென்று ஓர் இடம் வேண்டும்.
இங்க வாங்க பிள்ளைகளா, எங்களுக்கு இந்த பூமியில உரிமை சொந்தமாவே கிடைச்சிருக்கு பிள்ளைகளா.
உரித்தற்ற காணி மற்றும் தொடர்மாடிவாசிகள் இருபது லட்சம் பேருக்கு சொந்தமாய உறுதி பத்திரங்கள். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி சிங்கள பௌத்த பேரினவாத வேட்பாளர்கள் உட்பட இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்ற அனைவரையும் தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டும், இந்த தேர்தலிலே தமிழ் மக்கள் வாக்களிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம். இன்றைய தினம் நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்திலே புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவிலே இன்று காலை பொழுதிலே நாங்கள் இந்த பிரச்சாரத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். இதற்குரிய பிரதானமான காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், இலங்கையில் எழுபத்தைந்து வருடங்களாக நீடித்து கொண்டிருக்கின்ற இனப்பிரச்சினையை தீர்ப்பதற்கு ஒரு க ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் எதனையும் இந்த வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புள்ள வேட்பாளர்கள் எடுப்ப முன்னெடுப்பதற்கு தயாராக இல்லாத ஒரு நிலையிலே இந்த அரசு ஒரு சிங்கள பௌத்த பேரினவாத அரசாக இருக்கின்ற காரணத்தினாலே சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கான தலைவரை தெரிவு செய்கின்ற இந்த தேர்தலில் தமிழர்கள் பங்கெடுக்கக்கூடாது என்பது எங்களுடைய வேண்டுகோள். குறிப்பாக வெற்றி வாய்ப்புள்ள வேட்பாளர்களான சஜித் பிரேமதாசார், ரணில் விக்ரமசிங்க மற்றும் அனுரகுமார திசாநாயக்க போன்ற மூன்று வேட்பாளர்களை நோக்கியும் நாங்கள் கடந்த ரெண்டு வருடங்களாகவே நாங்கள் கோரி வந்திருக்கிறோம். எங்களுடைய கட்சித் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே நாங்கள் கோரிக்கையை முன்வைத்து வலியுறுத்தி வந்திருக்கிறோம், இடைவிடாது வலியுறுத்தி வந்திருக்கிறோம். இலங்கையிலே நீடித்து கொண்டிருக்கிற இனப்பிரச்சினையை தீர்ப்பதற்கு அல்லது இந்த இனப்பிரச்சினைக்கு அடிப்படை காரணம் இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு. அதே நேரம் இந்த நாட்டினுடைய பொருளாதார அழிவுக்கும் இந்த நாட்டினுடைய ஊழல் தலைவிரித்து ஆடுவதற்கும் இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு தான் காரணமாக இருக்கிறது. மொத்தத்திலே இந்த அரசியலமைப்பானது வந்து ஒரு தோல்வியடைந்த ஒரு அரசியலமைப்பு. இந்த அரசியலமைப்பை இந்த நாடு பொருளாதாரத்தில் விழுந்திருக்கிற இடத்திலிருந்து நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் இந்த தோல்வியடைந்த ஒற்றையாட்சி முறைமை நீக்கப்பட்டு இனங்களுக்கிடையே ஒரு சமத்துவத்தை ஏற்படுத்தக்கூடியதாக ஒரு அதிகார மாற்றம் செய்யப்பட வேண்டும். அந்த வகையிலே தமிழர்களுடைய தேசம், இறைமை, சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வு ஒன்று கொண்டு வரப்பட வேண்டும். அதன் மூலமாக மாத்திர மாத்திரம்தான் இந்த தீவிலே எல்லா இனங்களும் சமத்துவமாக வாழக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு இந்த நாடு முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க முடியும் என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டி வந்திருக்கின்றோம். இந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்கு அறிவிக்கப்படுவதற்கு முன்னதாக இருந்தே நாங்கள் இந்த தேர்தல் தேர்தலை நாங்கள் புறக்கணிப்போம் என்கின்ற செய்தியை நாங்கள் வடகிழக்கிலே மக்கள் மத்தியிலே நாங்கள் பிரச்சாரமாக முன்னெடுத்திருந்தோம். அதன் மூலமாக இந்த வேட்பாளர்களுக்கு நாங்கள் ஒரு தெளிவான செய்தியை சொல்ல விளைந்திருந்தோம். நீங்கள் இந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளவில்லையாக இருந்தால் நிச்சயமாக தமிழர்கள் தேசமாக வந்து திரண்டு இந்த தேர்தலை புறக்கணிப்பார்கள் என்ற செய்தியை நாங்கள் கூறுவதன் மூலமாக அவர்கள் இந்த ஒட்டியாட்சி நிலைப்பாடுகளை கைவிட்டு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி என்ற நிலைப்பாட்டை நோக்கி செல்வதற்கான ஒரு நிர்பந்தத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் அதை செய்திருந்தோம். ஆனாலும் அவர்கள் கடந்த இருபத்தொன்பதாம் தேதி வெளியிட்டவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே இந்த ஒரு சிங்கள பௌத்த நாடு என்ற அடிப்படையிலே தான் அவர்களுடைய விஞ்ஞாபனம் அமைந்திருக்கிறது. சமநேரத்திலே பௌத்தமயமாக்கல்களும் சிங்களமயமாக்கல்களும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வாரத்துக்குள் கூட வந்து தையிட்டியிலே ஆறு ஏக்கர் காணிகள் இரகசியமாக ஒரு சட்டத்துக்கு முரணான விதத்திலே அளவீடு செய்யப்பட்டு நில அளவை திணைக்கள ஆணையாளரின் அத்தியட்சரினாலே கையொப்பமிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று கீரிமலையிலும் அவ்வாறான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. இது நடைபெறுகிற பொழுது வந்து ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாகவும் சஜித் பிரேமதாசா எதிர்க்கட்சி தலைவராகவும் அனுரகுமார திசாநாயக்கா மூன்றாவது பெரிய ஒரு சக்தியாகவும் நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற பொழுதே இந்த சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அந்த சம்பவங்களை தாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டே செல்லுவோம், வடகிழக்கு உங்களுக்கு சொந்தமானது இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லியவாறு தான் எங்களிடம் வந்து வாக்கு கேட்கின்றார்கள். ஆகவே எங்களுடைய மக்கள் இந்த தேர்தலை முற்றாக புறக்கணிக்க வேண்டும். ஒற்றியாட்சி பௌத்த நாடு என்ற நிலைப்பாட்டை நாங்கள் அடியோடு நிராகரிக்கிறோம் என்ற செய்தி சொல்லப்பட வேண்டும். புறக்கணிப்பதன் மூலமாக தமிழர்கள் இலங்கையர்கள் என்ற அடையாளத்தை நிராகரிக்கிறார்கள். தமிழர்கள் இலங்கையர்களாக வாழ வேண்டுமாக இருந்தால் இந்த ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தத்தை வந்து நாங்கள் இந்த அரசுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்றும் நாங்கள் வலியுறுத்தி இந்த தேர்தலிலே நாங்கள் இந்த பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்திலே சங்க சின்னத்தில் போட்டியிடுகின்ற அரியணை திறனாக இருக்கலாம், அல்லது அவரை ஆதரித்து நிற்கின்ற விக்னேஸ்வரன், செல்வமடைக்கல்நாதன் மற்றும் சித்தார்த்தன் போன்ற தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்தில் போட்டியிட்டு வந்தவர்களும் விக்னேஸ்வரனும் போன்றவர்களும் கூட ரணில் விக்ரமசிங்கவை பலப்படுத்துவதற்கு கடந்த ரெண்டு வருடங்களாக அவரோடு சேர்ந்து செயல்பட்டு இருந்தவர்கள். இந்த தேர்தல் அறிவிக்கப்படுகின்ற காலப்பகுதியில் கூட அவர்கள் வடக்குக்கு ரணில் விக்ரமசிங்கவை வரவேற்று அவருக்கு புகழாரம் சூடியிருந்தவர்கள். வடக்குக்கு இன்று தமிழரசு கட்சியினுடைய தலைவர் ரணில் விக்ரமசிங்கவை வீட்டுக்கு அழைத்து அவருக்கு வெற்றிக்கான வாழ்த்து ஆசி செய்தி வழங்கியிருக்கிறார். அதே போன்று செல்வமடைக்கல்நாதன் சஜித் பிரேமதாசாவை சந்தித்து அவருக்கு தன்னுடைய ஆதரவுகளை தெரிவித்திருக்கின்றார்.
ஆனால் இன்னொரு புறத்திலே சங்க சின்னத்திலே ஒருவரை நிறுத்தி இருக்கிறார்கள். இந்த சங்க சின்னத்தில் போட்டியிடுகின்றவரும் அவரை நிறுத்தி இருக்கின்றவர்கள் அனைவருமே பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை ஒட்டியாட்சிக்குட்பட்ட தீர்வை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள். இந்த இனப்படுகொலை செய்த இலங்கை அரசை பன்னிரண்டு வருடங்களாக சர்வதேச விசாரணையில் இருந்து பாதுகாத்து வருபவர்கள். ஆகவே இவர்கள் முழுக்க முழுக்க இந்தியாவுடைய நலன்களுக்காக மட்டுமே முடிவுகளை எடுப்பவர்கள். இவர்கள் இன்று இந்த சங்க சின்னத்தில் ஒருவரை நிறுத்தி இருப்பதற்கான ஒரே காரணம், தமிழ் மக்கள் கடந்த பதினைந்து வருடங்களாக தாங்கள் பட்ட அனுபவங்களின் அடிப்படையிலே இந்த சிங்கள பௌத்த பேரினவாத வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க கூடாது என்ற மனநிலையிலே இருக்கிறார்கள். அவர்கள் வீடுகளில் இருந்து தேர்தலை புறக்கணித்து விட்டால் தமிழர்கள் ஒரு பேரம் பேசும் சக்தியாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே அவர்கள் ஒரு பலமிக்க சக்தியாக அணிதிரண்டு விடுவார்கள். அவ்வாறான ஒரு அணிதிரள்வு நடக்கக்கூடாது என்று சொல்லி சொன்னால் மக்களை ஏதோ ஒரு வழியிலே ஏமாற்றி வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு சென்று வாக்களிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி தமிழர்களை வெல்ல வைப்போம் என்கின்ற ஒரு போலி கோஷத்தோடு அவர்கள் இந்த சங்க சின்னத்திலே வருகிறார்கள். ஒரு ஏமாற்று தரப்பு இது. ராஜபக்சக்களை பதினைந்து வருடங்களாக இனப்படுகொலை விசாரணையில் இருந்து பாதுகாத்து வருகின்ற தரப்பு. ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிற்பாடு ஆட்சியிலிருந்து ஊழல் செய்த பதினோ மத்திய வங்கி ஊழலிலே சம்பந்தப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவை நல்ல நம்பிக்கையில்லா தீர்மான வாக்கெடுப்பிலிருந்து பாதுகாத்த தரப்பு. நாடு பொருளாதாரத்தில் வீழ்ந்த பிற்பாடு தமிழர்களுக்கு எந்த விதமான நன்மைகளும் இல்லாமல் தமிழர் தேசத்தை தொடர்ந்து ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிற பொழுதே நாட்டை பொருளாதாரத்திலிருந்து மீட்டெடுப்பதற்கு ஐஎம்எஃபிடமிருந்து நிதியுதவிகளை பெறுவதற்கு தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு அரசை ரணில் விக்ரமசிங்க அரசை பலப்படுத்தியவர்கள், தமிழர்களுக்கு எதிராகவே கடைசி கணம் வரையும் செயல்பட்டவர்கள். இந்த சிவில் சமூகத்தினர் என்று சொல்லுகின்றவர்களும் இந்த தமிழரசு கட்சி, டெலோப்ளோட், இபிஆர்எல் போன்ற தரப்புகளை பதினைந்து வருடங்களாக பலப்படுத்துவதில், மக்களை ஏமாற்றி அவர்களுக்கு பின்னால் கொண்டு செல்வதில், இந்த சர்வதேச விசாரணையை இல்லாமல் செய்து உள்ளக விசாரணைக்கு முடக்குகின்ற இவர்களுடைய செயல்பாடுகளுக்கு துணை நின்றவர்கள் தான் சிவில் சமூகம் என்ற பெயரிலும் இன்று இவர்களோடு திரண்டு நிற்கின்றார்கள். ஆகவே இவர்களை நம்பி மீண்டும் ஏமாற வேண்டாம். தயவு செய்து இந்த தேர்தலை புறக்கணியுங்கள் என்று நாங்கள் மிகவும் வினயமாக வேண்டிக் கொள்கிறோம்.
இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும். அந்த பூமியில் தனக்கென்று ஓர் இடம் வேண்டும்.
இங்க வாங்க பிள்ளைகளா, எங்களுக்கு இந்த பூமியில உரிமை சொந்தமாவே கிடைச்சிருக்கு பிள்ளைகளா.
உரித்தற்ற காணி மற்றும் தொடர்மாடிவாசிகள் இருபது லட்சம் பேருக்கு சொந்தமாய உறுதி பத்திரங்கள். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.